இந்த நிஹாரிகாவே தான் என்னோட கைக்குட்டை ராணி. இந்த பாப்பா தான். இந்த படத்தில் நடிக்கும் போது தான் இந்த பாப்பாவை பார்த்தேன். ஒரு அற்புதமான ஒரு குழந்தை நட்சத்திரம் இது. பயங்கரமான நடிப்பு, ரொம்ப ஃபோக்கஸ்டான ஒரு குழந்தைய பார்த்தேன். இது இவ தான் என்னோட கைக்குட்டை ராணி. இவ தான் என்னோட ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கா. ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கா. இவளுக்கு வந்து நார்வே ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல வந்து சிறந்த குழந்தை கான விருது இப்ப வந்திருக்குது. படத்தை பாருங்கன்னு சொல்லுங்க.
படத்தை பாருங்க.
மே 9 ரிலீஸ் ஆக போகுது.
மே 9 ரிலீஸ் ஆக போகுது.
நிழல் குடை.
நிழற்குடை.
குடும்பத்தோட எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
குடும்பத்தோட எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
Thank you.
Thank you.
Very good.
ஹாப்பியா படத்துல நடிச்சது?
சூப்பரா இருக்குது.
ஓ, சூப்பரா இருக்கா? என்ன கேரக்டர் கொடுத்தாங்க உங்களை? என்ன பண்ண சொன்னாங்க படத்துல? என்ன பண்ணீங்க நீங்க?
அல்லு.
பலூன் கீழே வச்சுட்டாதான் அங்க தெரியும் கேமரால, உங்க ஃபேஸ் எல்லாம் தெரியாது. என்ன பண்ணீங்க நீங்க படத்துல? என்ன பண்ணீங்க?
ஆக்டிங் பண்ண.
ஆக்டிங் பண்ணீங்க. யார் சொல்லி கொடுத்தா ஆக்டிங்?
அம்மா.
அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? நீங்க சமத்தான பாப்பாவா?
அம்மா. அம்மா.
சரி, நீங்க யாருக்கா thanks சொல்லணுமா?
அம்மா.
யாருக்கு?
எல்லாரும் ஃபன் பாருங்க.
அங்க பார்த்து எல்லாரும் எங்க படத்தை வந்து பாருங்க சொல்லிடலாம்.
எல்லாரும் ஃபன்னிச்சு பாருங்க.
So cute, thank you. நீங்க பேசுறீங்களா? ஹாய், உங்க பேரு?
ஹாய், என் பேர் நிஹாரிகா.
ஓகே, படத்துல நடிச்சது எப்படி இருந்துச்சு?
பிடிச்சிருந்துச்சு.
ஓகே, என்ன கேரக்டர் நடிச்சீங்க நீங்க?
மிலா.
சரி, மே 9 படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் திருப்பி வந்து பாருங்க.
மே 9 படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டரில் பாருங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.